Good morning.
Good morning sister. Om Shanti.
Om Shanti. Welcome, வாங்க.
<laughs> குசி குசியா இருக்கோம் சிஸ்டர். நீங்க குசி குசியா இருக்கீங்களா சிஸ்டர்?
குஷி குஷியா இருக்கும். சங்கம் யுகத்துல குஷி தான். சங்கம் யுகத்துல அப்பா குஷி குஷியா தான் இருக்க சொல்லியிருக்காங்க. என்ன நடந்தாலும் டிராமா நன்மைக்கேன்னு எடுத்துக்கிட்டு குஷியா இருங்க, சாட்சியா பார்த்துட்டு போயிட்டே இருங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க.
ம் ஆமா சிஸ்டர்.
ம்
சரி, ஓகே சிஸ்டர், முரளி வாசிக்கலாம் இன்னைக்கு.
அப்பாவோட மகா வாக்கியங்களை கேட்போம்.
ம்
அதுக்கான தேதி பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி, பாப்தாதா மதுபன்.
ம்.
ஓம் சாந்தி. இனிமையான குழந்தைகளே, ஸ்ரீமத் உங்களை உயர்ந்தவர்களாக மாற்றுகிறது. ஆகவே ஸ்ரீமத்தை மறக்காதீர்கள். தன்னுடைய வழியை மனப்போக்கை விட்டுவிட்டு ஒரு பாபாவின் வழியில் செல்லுங்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு அப்பா அருமையாக கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஸ்ரீமத் ஸ்ரீமத்தை ஒருபோதும் மறக்காதீங்க. தந்தை கொடுத்த அந்த ஸ்ரீமத்தின் வழிப்படியே நடந்து செல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்ரீமத்து தான் உங்களை உயர்ந்தவர்களா ஆக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்ரீனா உயர்ந்த, மத்துனா வழி, உயர்ந்த வழி, உயர்ந்த வழியை தந்தை கொடுக்கிறார், அதனால நீங்க உயர்ந்தவர்களா ஆகுறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. Okay sister.
அப்பா கேள்வி கேட்குறாங்க, புண்ணிய ஆத்மாவாக மாறுவதற்கான வழி என்ன?
ம்
பதில், புண்ணிய ஆத்மாவாக மாற வேண்டுமென்றால் உண்மையான மனதோடு அன்போடு ஒரு தந்தையை நினையுங்கள். கர்மேந்திரியங்களால் எந்த ஒரு விகர்மமும் செய்யாதீர்கள்.
ம்
அனைவருக்கும் வழிகாட்டுங்கள். நாம் இந்த புண்ணியம் எவ்வளவு செய்திருக்கிறோம் என தன்னுடைய மனதை கேளுங்கள். நூறு மடங்கு தண்டனை அடையும்படியான எந்த கர்மமும் செய்யவில்லையா என தன்னையே சோதியுங்கள். சோதிப்பதால் புண்ணிய ஆத்மாவாக ஆகிவிடலாம்.
ம் அதாவது ம் நீங்க இப்ப புண்ணிய ஆத்மா ஆகணும், அதற்கு என்னென்ன காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நினைவுல இருக்கணும், யோகா செய்து உங்களுடைய விகர்மங்களை எல்லாம் விநாசமாக்கணும். அப்பதான் புண்ணிய ஆத்மாவாக மாற முடியும். கூடவே உங்களுடைய கர்மேந்திரியங்கள் மூலமா எந்த ஒரு விகர்மமும் செய்யக்கூடாது. ஒரு பக்கம் கர்மேந்திரியங்களை பயன்படுத்தி இப்ப எந்த ஒரு பாவகர்மமும் பாவ காரியமும் நம்ம செய்யறது இல்ல, அது ஒண்ணு. இன்னொன்னு, ஏற்கனவே செஞ்ச பல பாவ கர்மங்கள் பாவ காரியங்கள் எல்லாத்தையுமே நினைவின் அக்னினால தூய்மையாக்குறோம். அப்ப இந்த காரியமும் செய்யறோம், அந்த காரியமும் செய்யறோம். ஒண்ணு பாவம் தடுக்கப்படவும் தடுக்கப்படக்கூடிய காரியமாவும் இருக்குது, இன்னொன்னு பாவத்தை எரிக்கக்கூடிய காரியமாவும் இருக்குது. அப்ப இதன் மூலமா தூய்மையாகிறோம், புண்ணிய கணக்கும் இதன் மூலமா சேமிப்பாகுது. கூடவே அந்த ஆஹ் புண்ணிய ஆத்மா மாறுறதுக்கான அந்த சார்ட்டும் வைக்கணும் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காரு. சார்ட் வச்சு நாம எண்ணம் சொல் செயல் மூலமா யாருக்கும் துக்கம் கொடுக்கல தானே நம்மளுடைய கர்மேந்திரியங்களை பயன்படுத்தி அப்படிங்கிறது மாதிரி இருக்கணும். மற்றவர்களுக்கு சுகம் கொடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் செய்யணும். மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய காரியம், ஹம் தந்தை கொடுத்த ஞானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காரியங்கள், இந்த சேவை செய்யும் போது நம்ம புண்ணியாத்மாவா மாறுறோம் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. Okay sister.
ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இப்போது நாம் சிவபாபாவின் வழிப்படி நடந்து கொண்டிருக்கிறோம் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவருடையது உயர்ந்ததிலும் உயர்ந்த வழியாகும். உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவபாபா உயர்ந்தவர்களாக ஆக்குவதற்காக எப்படி உயர்ந்த வழியை கொடுக்கிறார் என்பது உலகத்தினர் யாருக்கும் தெரியவில்லை.
ம். அவர்
இந்த ராவண சொல்றீங்களா பிரதர்?
ம். அதான் உயர்ந்த வழிய கொடுக்கறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு பாபா.
ம்.
உயர்ந்த வழிங்கிறது ஸ்ரீமத் ஸ்ரீமத் பாபா கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வழி, அந்த விஷயத்தை தான் சொல்றாருப்பா. Okay sister.
அந்த ராவண ராஜ்யத்தில் எந்த ஒரு மனிதரும் மனிதர்களுக்கு உயர்ந்த வழியை கொடுக்க முடியாது.
ம்.
இப்பொழுது நீங்கள் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கிறீர்கள். இச்சமயம் குழந்தைகளாகிய உங்களுக்கு பதித்த நிலையிலிருந்து பாவனமாவதற்கு ஈஸ்வரிய வழி கிடைத்து கொண்டிருக்கிறது.
ம். ஓகே.
ம்.
பாவாணமாகறதுக்கான வழி கிடைச்சிட்டு இருக்கு. Okay sister.
நாம் உலகத்திற்கே அதிபதியாக ஒரே அடியாக பதித்தமா ஒரே அடியாக உலகத்திற்கே அதிபதி ஒரே அடியாக பதித்தமாகி இருக்கிறார்.
ம்.
இந்த விளையாட்டை மிகவும் நன்றாக புத்தியில் புரிந்து கொள்ள வேண்டும். எது சரி எது தவறு, இதில் தான் புத்தியின் போராட்டம் உள்ளது.
ம்.
முழு உலகமும் தவறாகும். ஒரு தந்தை தான் உண்மையானவர், உண்மையை பேசக்கூடியவர். அவர் உங்களை உண்மையான கண்டத்திற்கு அதிபதியாக மாற்றுகிறார் என்றால் அவருடைய வழியை பெற்று நடக்க வேண்டும். தன்னுடைய வழிப்படி நடப்பதால் ஏமாற்றம் அடைகிறீர்கள்.
ம். அவர் சத்தியமானவரா இருக்காரு. சத்தியமான விஷயத்த சொல்லக்கூடியவரா இருக்காரு. அவர் வழி பட நடக்கிறதன் மூலமா தான் நீங்க உலகத்திற்கே அதிபதியா ஆகுறீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister. ம்.
தாரணை படிக்கிட்டான் பிரதர்.
Okay sister.
அப்பா தாரணைக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
விநாசம் பற்றி ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ம். ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தாரு சிஸ்டர். அதுல ஒண்ணு காமத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க. காமம் தான் மகா சத்ரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அது அதுதான் உங்களுக்கு முதல் இடை கடை துக்கம் கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ராவணன் தான் உங்களை காம சிதையில அமர்த்தி உங்களை கருப்பா மாத்திட்டான். தந்தை வந்து உங்களை ஞான சிதையில ஏத்தி உங்களை தூய்மையாக்குறேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அப்புறம் இன்னைக்கு ரெண்டாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படி சொல்லியிருந்தாருன்னா, திருடன்.
இன்னொன்று அப்பா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விநாசத்திற்கு ஒத்திகைகள் நடந் நடக்கும், இயற்கை சீற்றங்கள் கூட நடக்கும் என பாபா புரிய வைத்துள்ளார்.
ம். ம். ம்.
பாரதம் பலவீனமாகிக் கொண்டே போகும், இது அனைத்தும் நடக்கும் என பாபாவே கூறுகிறார். இல்லை என்றால் எப்படி அழிவு ஏற்படும்?
ம்.
பனிமழை பொழியும், பிறகு விளை நிலங்களின் நிலை என்னவாகும்? லட்சக்கணக்கானவர்கள் இறந்து கொண்டே போவார்கள், யாரும் தெரிவிக்க முடியாது.
ம்.
எனவே நான் எவ்வளவு பாபாவை நினைக்கிறேன் என தன்னைத்தானே சோதனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அப்பா வந்து ஒரு முக்கியமான ஒரு சமிக்கை கொடுத்திருந்தாங்க.
ம்.
Okay sister, super. ம். அதான் விநாசம் நடக்கதான் போகுது. அதற்கு முன்னாடியே நீங்க தயாராகணும். தந்தை போன கல்பத்துல வரும்போது கண்டிப்பா விநாசமாச்சு. டிராமா கலியுகம் முடிஞ்சு அடுத்து சத்தியுகம் ஆரம்பிச்சது. ஐயாயிரம் வருஷம் டிராமா மீண்டும் ரிப்பீட் ஆகுது. போன தடவை வந்தப்ப இதே காரியம் நடந்துச்சு இல்லையா? அதே போல இந்த முறை நடக்கத்தான் போகுது. தன் குழந்தைங்க நீங்க முன்னாடியே ஞானத்தின் விஷயத்தை தெரிஞ்சிருக்கீங்க. இப்ப புருஷார்த்தம் பண்ணி சத்தியுகத்துக்கு போறதுக்கான காரியம் செய்யுங்க. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கும் போகணும், சு- அடுத்து ராஜ்யத்துக்கும் போகணும். ரெண்டுமே தூய்மையான உலகம். ரெண்டும் தூய்மையான உலகத்துக்கு நீங்க தூய்மையாகாம போக முடியாது. அதனால நீங்க எப்பவும் நினைவிலே இருக்கணும். நினைவுல இருந்தாதான் அந்த பாவ கர்மங்கள் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். உங்களுடைய கர்மேந்திரியங்கள் மூலமாகவும் எந்த ஒரு பாவ கர்மமும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். எப்பவும் சுயதரிசன சக்கரதாரியா இருங்க, தந்தை நினைவுல இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் சிஸ்டர், பேராசைக்கு வசமாகி திருடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ம் யஜ்யத்திலேயே பொருட்களை ஆஹ், யாருக்கும் தெரியாம திருடி சாப்பிடுறது, திருடி தனக்குன்னு ஒதுக்கி வைக்கிறது, ஒரு ஒரு ப்ரீசியஸ் ஒரு நல்ல பொருளா இருக்குதுன்னா அதை ந- தனக்கு சொந்தமாக்கி கொள்ளணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தவறான காரியமா இருக்குது. இந்த போன்ற காரியங்கள்லாம் தேவதைங்க செய்வாங்களா? நாளைக்கு நீங்க தேவதையா மாற போறீங்க, இது போன்ற காரியம்லாம் செஞ்சுட்டு இருக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். அப்பெல்லாம் இதெல்லாம் துக்கம் கொடுக்கக்கூடிய காரியமா இருக்குது. இதெல்லாம் நீங்க ஒரு போதும் செய்யக்கூடாது. உங்க எண்ணத்துல கூட இந்த பேராசைக்கு வசமாகி திருடக்கூடிய காரியங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம்.
Okay sister.
அதே போல அனைவரையும் கூட நானே சீர்திருத்துகிறேன், அதாவது இந்த குருமார்களை கூட.
ம்.
இவ்வாறு கூறுவதற்கு வேறு யாருக்கும் சக்தி கிடையாது. நான் இந்த சாதுக்களையும் திருத்துகிறேன் என பாபா தான் கூறியுள்ளார்.
ம்.
பிறகு இவர்கள் எப்படி குருவாக முடியும்? எனவே முக்கியமாக ஒரு விஷயத்தை பாபா புரிவிக்கிறார். நான் எந்த பாவமும் செய்யவில்லையா என உங்கள் மனதையே கேளுங்கள்.
ம்.
யாருக்கும் துக்கம் கொடுக்கவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு எந்த துன்பமும் இதில் எந்த துன்பமும் இல்லை. முழு நாளில் எவ்வளவு பாவம் செய்தேன், எவ்வளவு நினைத்தேன் அப்படின்னு தன்னைத்தானே சோதிக்கல.
ம்.
அந்த செல்ஃப் செக்கிங்ல அப்பா வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இன்னைக்கு நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
ம் Okay brother.
ஓகே சிஸ்டர். ம்.
ஒரு தந்தை தான் முக்தி, ஜீவன் முக்தியின் வழியை காண்பிக்கிறார்.
ம்.
அச்சா, இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் செல்லம் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயின் தந்தை மேக பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம்.
ம்.
ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே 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 பாபா. தாரணைக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க அப்பா.
ம்.
பாபா அழியாத ஞான ரத்தினங்களின் பொக்கிஷங்களை கொடுக்கிறார்.
ம்.
அதற்கு மரியாதை கொடுங்கள். பொருட்படுத்தாதவர்களாக மாறி அலட்சியம் செய்து பொருட்படுத்தாதவர்களாக மாறி, எதை பாபா அழியாத ஞானத்தை பொக்கிஷங்களை நமக்கு வந்து கொடுக்குறாங்க, அதற்கு மரியாதை கொடுங்கள்.
ம். ம். ஞானம். ம். ம்.
அதை வந்து பொருட்படுத்தாதவர்களாக மாறி அலட்சியம் செய்து பாவ கர்மங்களை செய்யக்கூடாது.
ம்.
பகவான் நமக்கு படிக்க வைக்கிறார் என்ற நிச்சயம் இருந்தால் அளவற்ற குஷியில் இருப்பார்கள், இருக்க வேண்டும் அப்படின்னு தாரணைக்கு அப்பா கொடுத்துருக்காங்க.
ம். ம். ஆமா, ஞான ரத்தினங்களின் பொக்கிஷங்களை உங்களுடையதா மாத்தி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கு மரியாதை கொடுக்கணும், அதற்கான மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறத சொல்றாரு. ஒவ்வொரு ரத்தினமும் லட்ச ரூபாய் மதிப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த ஒவ்வொரு ஞானத்தின் பாயிண்ட்ஸும் அவ்வளவு முக்கியமானது, அவ்வளவு வேல்யூபிள் ஆனது அப்படிங்கிறத புரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒருபோதும் அதை அலட்சியம் செய்யாதீங்க. அலட்சியம் செய்தீங்கன்னா புத்தியில தாரணை ஆகாது. அப்புறமேல உம் விகர்மம் செய்யற மாதிரி ஆயிரும், பாவ கர்மம் செய்யறது மாதிரி தவறான காரியத்தை மாயை செய்ய வச்சிரும். அதனால நல்ல விதத்தை தந்தை என்ன சொல்லித்தராரோ அதை நல்ல விதத்துல படிச்சு தாரணை செய்துக்கோங்க. அதனாலதான் அந்த ஞான ரத்தினங்களின் பொக்கிஷங்களை சேமிப்பு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Okay sister.
ம் தாரணைக்கு அப்பா ரெண்டாவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஈஸ்வரிய வீட்டில் ஒருபோதும் திருட வேண்டும் என்ற எண்ணம் வரக்கூடாது.
ம்.
இந்த பழக்கம் மிகவும் மோசமானது. ஒன்று திருடினாலும் திருடன்தான், லட்சம் திருடினாலும் திருடன்தான் என்று சொல்லப்படுகிறது.
ம்.
நாம் எவ்வளவு புண்ணிய ஆத்மாவாக ஆகியிருக்கிறோம் என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொள்ள வேண்டும்.
ம். ஒன்று திருடினால், ஆமா, ஒன்னு திருடினாலும் திருடன் தான், லட்ச ரூபாய் திருடினாலும் திருடன் தான் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்காரு.
எப்படி எவ்வளவு
அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு? அந்த ஞான ரத்தினங்களுக்கு ஒவ்வொரு ரத்தினமும் லட்ச ரூபாய் மதிப்பு வாய்ந்தது அப்படின்னு அங்க சொல்லியிருந்தாரு. இங்க அது அப்படியே உம் பேராசைக்கு அந்த விஷமாய் திருடுறது ஒன்னு திருடினாலும் திருடன் தான், லட்சம் திருடினாலும் திருடன் தான். அப்ப திருடணும்ன்ற எண்ணம் கூட உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
அப்பா வரதானம் கொடுக்குறாங்க.
ம்.
பலமிழந்து மனமுடைந்து மனமுடைந்து சக்தியற்ற ஆத்மாக்களுக்கு அபரிமிதமான சக்தி தரும் ஆன்மீக இரக்கம் உள்ளவர் ஆகுக.
ம். ம்.
ஆன்மீக இரக்கமுள்ள குழந்தைகள் மகாதானியாகி முற்றிலும் நம்பிக்கை இழந்தவர்களுக்கும் நம்பிக்கை இழந்தவர்களுக்குள்ளும் நம்பிக்கை பெற செய்வர்.
ம். ம். ம்.
சக்திகளை சக்தியற்றவர்களை சக்தி வாய்ந்தவராக மாற்றி விடுவர்.
ம்.
ஏழைக்கும் ஆதரவற்றவருக்குமே தானம் வழங்கப்படும்.
ம். ம்.
சக்தியற்று மனமுடைந்து பலவீனமான பிரஜைகளான ஆத்மாக்களுக்கும் ஆன்மீக இரக்கமுள்ளவராகி இரக்கமுள்ளவராகி மகாதானி ஆகுங்கள்.
ம். ம். ம்.
உங்களுக்குள் ஒருவருக்கு ஒருவர் மகாதானி அல்ல, அவர்கள் ஒத்துழைப்பில் துணை செய்பவர்கள்.
ம்.
சகோதர சகோதரர்கள் உங்களுக்கு நிகரான முயற்சியாளர்கள். சகயோகம் செய்யுங்கள், தானம் அல்ல, சகயோகம் செய்யணும்.
ம். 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 அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, ம் ரெண்டு பரிவாரம் இருக்குது. ஒன்னு லௌகீக பரிவாரம், இன்னொன்னு அலௌகீக பரிவாரம். லௌகீக பரிவாரம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் மகாதானி ஆகுங்க அப்படின்னு பாபா சொல்றாரு. மகாதானினா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷங்கள் இருக்கு இல்லையா, நம்பிக்கை இல்லாம இருக்காங்க லௌகீகத்துல இருக்கக்கூடியவங்க, சுத்தி வட்டாரங்கள், ஆஹ் அதாவது அஞ்ஞானிகள் வச்சுக்கோங்க, அவங்களாம் அஞ்ஞானத்துல இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்க யாரா இருக்கணும்? மகாதானியா இருக்கணும். உங்களுக்குள்ள தந்தை நிரப்பிய பொக்கிஷங்கள் எல்லாம் அவங்களுக்கு தானமா கொடுக்கக்கூடியவர்களா இருக்கணும். ஞானம் இருக்குதா ஞானத்தை தானமா கொடுங்க. யோக சக்தி இருக்குதா யோக சக்தியை தானமா கொடுங்க. குணங்கள் இருக்குதா குணங்களை தானமா கொடுங்க. மகிழ்ச்சி இருக்குதா தானமா கொடுங்க. தந்தை உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரா அந்த ஆசீர்வாதங்களை கொடுங்க. இப்படி எல்லாத்தையும் மகாதானியா இருந்து அவங்களுக்கு கொடுங்க. உம் பலமற்றவர்களுக்கு பலத்தை நிரப்புங்க, நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. இது போன்ற காரியங்கள் அவங்களுக்கு செய்யறதுக்கு பேர் தான் மகாதானம் அப்படிங்கிறத சொல்றாரு. மகாதானி அப்படின்னு நம்மளை பெருமைப்படுத்தி நம்ம டைட்டில் கொடுத்துருக்காரு, மகாதானி ஆகுங்க அப்படின்னு. இவங்களுக்கு செய்யறதெல்லாம் மகாதானம். இவங்கெல்லாம் ஏழைகளா இருக்காங்க, ஆஹ் ஆதரவற்றவர்களா இருக்காங்க, தந்தையின் தொடர்புலே வராம இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு கொடுக்கறது பேரு மகாதானம். மகாதானியாகி நீங்க அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. பரிவாரத்துக்குள்ள இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தந்தையின் தொடர்புல தான் இருக்காங்க, தந்தையின் குழந்தைகளா தான் இருக்காங்க. அப்போ உங்களுக்குள்ள அவங்க எல்லாம் யாரு? சகோதர சகோதரர்கள், உங்களுக்கு சரிசமமான முயற்சியாளர்கள். அவங்கள நீங்க எப்படி பார்க்கணும்? சமமானவர்களா பார்க்கணும். தந்தையின் நேரடி வாரிசு, பரமாத்மா தந்தையின் நேரடி வாரிசு அப்படிங்கிற பார்வையில பார்த்து இவங்களும் அதே போல பலமற்றவர்களா இருப்பாங்க, சக்தியற்றவர்களா இருப்பாங்க, ஊக்க உற்சாகம் இல்லாம நம்பிக்கையற்றவர்களாகவும் இருப்பாங்க. அப்படி இப்படி இருக்கவங்களுக்கு நீங்க செய்யறது பேர் மகாதானம் கிடையாது. லௌகீகத்துல அஞ்ஞானிகளுக்கு நீங்க செய்யறது பேர் மகாதானம். ஆனா பரிவாரத்துக்குள்ள நீங்க செய்யறது இருக்குது பாத்தீங்களா, அதுக்கு பேரு சகயோகம். ரெண்டுமே ஒரே காரியம்தான். ஆனா யாருக்கு செய்யறோம் அப்படிங்கிறது இடத்துலதான் இது வித்தியாசப்படுது அப்படிங்கிறத சொல்றாரு. ஆஹ் அஞ்ஞானிகளுக்கு கொடுத்தா அதுக்கு பேரு மகாதானம், மகாதானி அப்படின்னு நீங்க மகாதானியா இருந்து மகாதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. எண்ணம், சொல், செயல் மூலமா ஞானம், குணம், சக்திய கொடுக்கக்கூடியவங்களா இருங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க பரிவாரத்துக்குள்ள அதே விஷயத்த இவங்களுக்கு ஊக்க உற்சாகத்தை ஏற்படுத்துறீங்க, சக்தி கொடுக்குறீங்க, உம் நம்பிக்கையை ஊட்டுறீங்க, உம் நல்ல நல்ல ஞான விஷயங்களை சொல்லி டிஸ்கஸ் பண்றீங்க. ஏதோ ஒரு காரியம் அவங்களை ஊக்க உற்சாகப்படுத்துறதுக்காக காரியம் செய்றீங்கன்னா அதுக்கு பேரு சகயோகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு பேரு தானம் இல்ல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டையும் பிரிச்சு பார்க்க தெரியும். Okay sister.
அப்பா ஸ்லோகம் சொல்றாங்க, எப்போதும் ஒரு தந்தையின் உன்னத தொடர்பில் இருந்தால் எவரது சகவாசத்தாலும் பாதிப்படைய மாட்டீர்கள்.
ம்
எப்போதும் ஒரு தந்தையின் உன்னத தொடர்பில் இருந்தால் எவரது சகவாசத்தாலும் பாதிப்படைய மாட்டீர்கள்.
ம் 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 ஓகே.
இங்கிலீஷ் சொல்றேன் பிரதர். ம்.
அதான் தந்தையின் தொடர்புல இருக்கும்போது யாருடைய சகவாசத்தின் பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்றாரு.
ஏன் அப்படி? தந்தை தான் சர்வ பொக்கிஷங்களும் நிரம்பி இருக்காரு. அப்ப அவர் தொடர்புல நான் இருக்கும்போது நானும் அவரை போலவே சர்வ பொக்கிஷங்களுக்கும் அதிகாரியா மாறிடுறேன் இல்லையா? இப்ப மற்றவர்கள் என்னதான் அவங்களுடைய சகவாசத்துல ஆஹ் நம்ம தொடர்புல வந்தாலும், நம்மள அவங்கள பாதிப்புள்ளாக்குறது மாதிரி துக்கம் கொடுத்தாலும், உம் நம்ம தந்தையின் தொடர்புல இருக்கிறதுனால நான் திருப்தியா இருப்பேன், நான் மகிழ்ச்சியா இருப்பேன். அப்ப என்னை அவங்க ஒண்ணும் செய்ய முடியாது இல்லையா? அதான் சகவாசத்தின் பாதிப்பு எதுவும் உங்களை ஈர்க்க முடியாது. அதுக்கு தான் தந்தையின் அன்பிலே மூழ்கிருங்க, தந்தையின் சங்கத்திலே இருங்க அப்படிங்கிறது சொல்றது பாபா. Okay sister.
அப்போ அவ்யக்த சமிக்கை கொடுக்குறாங்க.
ம்.
ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மையினும் ஆளுமையையும் கையாளுங்கள்.
ம். ம்.
தூய்மை மட்டுமின்றி அதனுடன் முகம் மற்றும் நடத்தையில் ஆளுமை எனும் ஆன்மீக பெருமிதத்தில் இருங்கள்.
ம்.
தனது ஆன்மீக பர்சனாலிட்டியை நினைவில் வைத்து சதா முகம் மலர்ச்சியுடன் இருந்தால் அனைத்து கேள்விகளும் முடிந்துவிடும்.
ம். ம்.
அமைதியின்றி மன இறுக்கத்தில் உள்ள ஆத்மாக்களும் உங்களது மலர் முகம் கொண்ட பார்வையால் முக முகமலர்ச்சி பெறுவார்கள்.
ம். தூய்மை இருக்குதான் உங்களுக்கு. தூய்மையின் கூடவே அந்த முகம் மற்றும் நடத்தையில ஆன்மீக பெருமிதம் தெரியணும் அப்படின்னு சொல்றாரு. ஆன்மீக பர்சனாலிட்டி, அந்த ஆளுமை, அதான் சொல்லுவாரு ஆன்மீக ராயல்டி, தூய்மையின் பர்சனாலிட்டி அப்படின்னு. அது தென்படணும், முகம் மலர்ச்சியோடு இருக்கணும், உங்களுடைய முகம் அந்த நடத்தையில தெரியணும் அந்த ஆன்மீக ராயல்டி மற்றும் பர்சனாலிட்டி. இப்படி இருந்துச்சுன்னா அனைத்து கேள்விகளும் முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத சொல்றாரு. அமைதியற்றவர்களா யார் இருக்காங்களோ அவங்களுக்கும் உம் உங்களுடைய மலர்ந்த முகம், அந்த பார்வை, அந்த பார்வையில அவங்க உங்களுடைய பார்வை தோற்றம் எல்லாமே எப்படி இருக்கணும், மலர்ந்த முகத்தோடு அந்த முகம் மற்றும் நடத்தை அப்படி பிரகாசமா தெரியும் போது அவங்களுக்கும் அந்த விஷயம் பிடிச்சு இழுக்கும் இல்லையா அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
Okay brother, இப்போ இன்னொரு முறையில் அப்பா வந்து ஞானி பக்தர்கள் பத்தி சொன்னாங்க.
ம்.
அதை நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுவோம். நம்ம நம்ம சகோதர ஆத்மாக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிட்டுமே, அதை தெரிஞ்சிட்டோம் ஷேர் பண்ணுவோம் பிரதர்.
ம். ஓகே சிஸ்டர், சொல்லுங்க.
ஞானி பக்தர்கள்னு ஒரு முரளியில அப்பா சொன்னாங்க. ஞானி பக்தர்கள் என்னன்னா, பக்தர்கள் வந்து யாரு, அப்பா வந்து யாரு என்னன்னு தெரியாதே எப்பவும் அவங்களோட பஜனையை பாடிக்கிட்டே எப்ப பார்த்தாலும் இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஞானின்னா என்னன்னா, அப்பா யாருன்னு தெரியும், நம்மள யாருன்னு தெரியும், கர்மா பத்தி தெரியும், எல்லா டிராமா பத்தி தெரியும்.
ம்.
ஆனா இருங்க நம்ம என்ன செய்யறோம்னா, பக்தர்கள் மாதிரியே பாபா பாபா பாபான்னு என்கிட்ட வேண்டிக்கிட்டு இதை செங்க வந்துருங்க பாபா, அதை செஞ்சிரு பாபான்னு இருக்காதீங்க, ஞானி பக்தர்களா இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்பா.
ம். ம்.
அதாவது நம்ம பக்தர்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பக்தர்கள் மாதிரி பிஹேவ் பண்றீங்க, அது மாதிரி பண்ணாதீங்க.
ம்.
உரிமை உண்டு. இந்த ஓப்பன், அந்த ஷாப் வந்து ஓப்பனா இருக்கு, கடை வந்து ஓப்பனா இருக்கு, நீங்க உங்களுக்கு உரிய உரிமையா நீங்க புருஷார்த்தம் பண்ணி எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். ம்.
அது நல்லா இருந்துச்சு பிரதர். மற்ற முறையில படிச்சேன், அதான் இங்க ஷேர் பண்ணேன்.
ம். பக்தர்கள் அப்படின்னா வேண்டக்கூடியவங்க. எனக்கு அது வேணும், இது வேணும், அதை கொடுங்க அப்படின்னு வேண்டக்கூடியவங்க தான் பக்தர்கள்.
அதான். ஆ. ம்.
ஞானிகள் அப்படிங்கிறவங்க வந்து உரிமை இருக்குது, பிறப்புரிமையா இருக்குது.
ஆமாம். ம்.
ஆஹ் பிறப்புரிமை இருக்குது. அவர் தந்தையா இருக்கார், நீங்க குழந்தைங்களா இருக்கீங்க. குழந்தைங்க தந்தை கிட்ட எப்படி இருக்கணும்? ரொம்ப சகஜமா ஆஹ் இது கொடுங்க அது கொடுங்கலாம் கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. தந்தை கிட்ட என்ன இருக்குதோ அதெல்லாம் குழந்தைங்க எடுத்து விளையாடுமா விளையாடாதா?
தந்தை ஆஹ் தந்தையோடைய ஆஸ்தி எல்லாமே குழந்தைங்களுக்கு சொந்தம் தானே. அப்ப தந்தை கிட்ட முழுமையான தந்தையே உங்களுக்கு தான். அப்புறமேல என்ன அவர்கிட்ட இருக்க பொக்கிஷங்களும் உங்களுடையதா தானே இருக்குது. அப்ப நீங்க அவர்கிட்ட போய் எனக்கு இது ஒண்ணு கொடுங்க, இது ரெண்டு கொடுங்க, இது மூணு கொடுங்கன்னு வேண்ட வேண்டியது இல்லை இல்ல பக்தர்களை போல அப்படிங்கறது தான் அந்த ஞானி பக்தர்கள்னு பிரிச்சு சொல்லுவாரு. ஓகே, நீங்களும் சூப்பரா சொன்னீங்க சிஸ்டர்.
ம் ம் ஓகே brother, பாபாவுக்கு நன்றி.
Okay, thank you sister. Om Shanti.
ah thanks brother. Om Shanti.
Thank you பாப்பா.